பயாப்சி எடுக்கணும்னு ஒரு டாக்டர் சொன்னாங்கன்னா, இது நார்மலா இருக்கும்னு விட்டுறக்கூடாது. ஐயோ! இது கேன்சரா இருந்துருமோன்னு எடுக்காம விட்டுறக்கூடாது. ஸோ பயாப்சி தான் நமக்கு வந்து ரெண்டுத்துமே நமக்கு ஹை ஃபைபர் டயட், நார்ச்சத்துள்ள பொருட்கள், பழங்கள் இதெல்லாம் எடுத்தா வந்து cancer வர்றதுக்கான ரிஸ்க் கம்மியாகுதுன்னு இருக்கே ஒழிய, இந்த டயட்டை சாப்பிட்டா நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட நான் செகண்ட் ஒப்பீனியனுக்காக வரேன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து உங்க சொல்றது கரெக்டா அப்படின்னு யோசிச்சு அடுத்து போறவங்களும் இருப்பாங்க. ஒரு பர்டிகுலர் cancer பத்தி தெரியணும் அப்படின்னா டாக்டர் வந்து கீமோ கொடுத்து தான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு கைட்லைன்ஸ்ல இருக்குன்னா அதுதான் ஒரு 2 பேர் சொல்லுவாங்க. சில பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ பக்கத்து வீட்டில் இருக்கவங்க டைரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணாங்க, இப்போ நல்லா இருக்காங்க, அதனால எனக்கும் ஆப்ரேஷன் பண்ணுங்க. இந்த காய் சாப்பிட்டா இவங்களுக்கு cancer வராது, இந்த வகையான உணவு வகைகள் சாப்பிட்டா இவங்களுக்கு cancer வராது அப்படிங்கிறது கிடையாது. ஜென்ரலி ஒரு well balance diet. Well balance டயட்னா நான் என்ன யூஸ்வலி நான் என்னோட பேஷண்ட் சொல்லுவேன்னா, உங்களோட டயட்ல 5 கப் ஆஃப்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு cancer அப்படின்னு பார்க்கும்போது அது எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்ற டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும்ல மேம். ஸோ cancer எப்படி ஃபார்ம் ஆகுது?
ஸோ cancer வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஸ்லேருந்து தான் ஃபார்ம் ஆகுது. பேசிக்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு நமக்கு செங்கல் தேவைப்படுது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்மளோட என்டையர் பாடியும் பார்த்தீங்கன்னா செல்ஸ் தான் வந்து நம்ம என்டையர் பாடியும் மேக் பண்ணியிருக்கு. ஸோ அந்த செல்ஸுங்கிறது என்னென்னா, அது வந்து எப்போ வந்து அபரிதமான வளர்ச்சி, அதாவது அன்கண்ட்ரோல்டு க்ரோத்துன்னு சொல்லுவோம். ஸோ நார்மலாக வந்து ஒரு செல் வந்து கிராஜுவலாக க்ரோ ஆகும், அது ஒரு பர்டிகுலர் பீரியட் வந்தோடனே செத்து போகும், வேறு புது செல் க்ரோ ஆகும். ஸோ இதுதான் வந்து நார்மலான ஒரு சைக்கிள். ஸோ எப்போ வந்து அந்த செல் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்கோ, அதை வந்து நம்ம கேன்சர்னு சொல்லுவோம்.
ஓகே, என்ன மாதிரி சிம்டம்ஸ் மூலமாக இது cancer தான் அப்படின்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம் மேம்?
ஸோ வந்து அகெயின் சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நம்ம சொல்ல முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு உங்களுக்கு உங்களோட உடம்புல ஒரு கண்டினியூஸாக ஒரு தொந்தரவு 2 வாரத்துக்கு மேலே இருக்குது, அது எதனாலன்னு தெரியல, இல்லை அதே தொந்தரவு அடிக்கடி வருது அப்படின்னா நம்ம இமீடியட்டாக டாக்டர்கிட்ட போய் ஜஸ்ட்டு வந்து செக்கப் பண்ணிக்கணும், அதுக்கான ரீசன் கண்டுபிடிக்கணும். அதை தவிர பார்த்தீங்கன்னா ஜென்ரல் சிம்டம்ஸ் நிறைய இருக்குது. பட் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஒரு கட்டி பெருசாகிக்கிட்டே இருக்குது, டக்குன்னு ஒரு மாதத்தில் ஒரு டபுள் ட்ரிபிள் மடங்காக வளர்ந்துருச்சு, அன்கண்ட்ரோல்டாக எங்கேயோ ப்ளீடிங் இருந்துகிட்டே இருக்குது, கண்டினியூஸாக காஃப் வந்துகிட்டே இருக்குது, ரத்த வாந்தி வந்துகிட்டே இருக்குது, கண்டினியூஸ் ஃபீவர் இருக்குது, நிறைய வெயிட்டு குறையிறாங்க, பசியே இல்லை, அதே மாதிரி மோஷன் போகும்போது ரத்தமாக வர்றது, யூரின் போகும்போது ரத்தமாக வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரல் சிம்டம் தான். இதெல்லாம் வந்தால் கண்டிப்பாக cancer அப்படிங்கிறது கிடையாது. பட் இதெல்லாம் வந்தால் நம்ம கேன்சரையும் ரூல் அவுட் பண்ணிக்கிறது பெட்டர்.
இப்போ நான் கேன்சரஸ் டியூமர்ஸும் கேன்சரஸ் டியூமர்ஸையும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நம்மளே கண்டுபிடிக்க டெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி? Because நம்ம வந்துட்டு ஷுர் ஆகிப்போம்ல, இப்போ கேன்சருக்கு டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. ஸோ அது வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக இது கேன்சரஸ் டியூமர் தான், இல்லை இது கேன்சரஸ் டியூமர்ஸ் இல்லை அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ பேசிக்கலி வந்து இப்போ ஒரு கட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பா 100% Cancer ன்னு எப்ப சொல்லலாம் அப்படின்னா, பயாப்ஸி எடுத்து பார்த்து சொன்னா தான் நாங்க 100% அது Cancer ன்னு சொல்ல முடியும். அது வரைக்கும் அது Cancer ஆ சஸ்பீஷியஸா இருந்தாலும் பயாப்ஸி ரிப்போர்ட் வர வரைக்கும் நம்ம இது கன்ஃபார்ம்டு 100% Cancer ன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ நீங்க கேட்டீங்கல்ல, நார்மல் டியூமருக்கும் cancer டியூமருக்கும் என்ன வித்தியாசம்? ஃபர்ஸ்ட்டு டியூமர்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஸோ டியூமர்னா என்ன அப்படின்னா, இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செல்ஸ்லேருந்து தான் நமக்கு cancer ஃபார்ம் ஆகுது. ஸோ அது வந்து அபரிதமான வளர்ச்சி, நிறைய மல்டிப்ளை ஆச்சுன்னா வரும். ஸோ டியூமருங்கிறது என்னென்னா, நார்மலாக இருக்கிற செல் வந்து நிறைய க்ரோ ஆகுறது தான் டியூமர். ஸோ அதை வந்து நம்ம 3 விதமாக பார்க்கலாம். ஒன்று வந்து பினைன் டியூமர்னு சொல்லுவோம். பினைன்னா என்னென்னா cancer இல்லாத கட்டி.
Okay
ரெண்டாவது ப்ரீ மலிக்னன்ட் டியூமர்னு சொல்லுவோம். அதாவது இது வந்து cancer அல்லாத கட்டியும் கிடையாது, cancer கட்டியும் கிடையாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஒரு கட்டி.
okay
மூணாவது cancer கட்டி, மலிக்னன்ட் டியூமர்னு சொல்லுவோம். ஸோ இது cancer கட்டி. ஸோ இதுதான் 3 விதமான டியூமர் இருக்குது. யூஸ்வலி பினைன் டியூமர் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ அது க்ரோ ஆயிருக்கும், ஆனால் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் க்ரோ ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன கட்டி 10 வருஷமாக அப்படியே இருக்குது. ஸோ மேபி 10 வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இப்போக்கும் ஒரு மைல்டு டிஃப்ரென்ஸ் தெரியலாமே ஒழிய அதே மாதிரி தான் இருக்குது அப்படின்னா அது வந்து பினைன் டியூமராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. ஸோ இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம யூஸ்வலி அதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண தேவையில்லை. எப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சில கிரிட்டிக்கல் இடத்துல அந்த கட்டி இருந்ததுன்னா எடுக்க வேண்டியது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து நுரையீரல் பக்கத்துலேயோ ஹார்ட் பக்கத்துலேயோ போய் அழுத்திட்டுருக்கு, இல்லை நமக்கு மேஜராக வந்து ரத்த நாளங்கள் பக்கத்தில் வந்து அழுத்தி அந்த ரத்த நாளங்கள் நார்மலாக ஃப்ளோ ஆகாமல் விடுறதுக்காக பண்ணுது, இல்லை வந்து பிரெயினில் இருக்குது, கண்ணு பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ் பக்கத்தில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம அந்த பெனைன் டியூமரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுவோம்.
okay.
Usually அதை ரிமூவ் பண்ணிட்டாலே செட்டில் ஆயிரும்.
ம்.
ஓகேங்களா? அந்த கட்டி அழுத்துறனால சில ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் பண்ணாமல் இருக்குது, அதாவது ஹார்மோன் வந்து கரெக்டாக பாடிக்கு போய் சேரலை, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் மட்டும்தான் நம்ம அது பினைன் டியூமரை வந்து ரிமூவ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா அதனால் யூஸ்வலி தொந்தரவு கிடையாது. ரெண்டாவது கட்டி வந்து ப்ரீ மலிக்னன்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து cancer இல்லாத கட்டியும் கிடையாது, cancer கட்டியும் கிடையாது. ஆனால் இந்த ப்ரீ மலிக்னண்ட்டாக இருக்கிற கட்டியை வந்து கொஞ்ச நாள் விட்டோம்னா Cancer ஆக மாறிடும்.
ஓகே.
ஸோ அதையும் கண்டிப்பாக நம்ம அதுக்கான லிமிட்டட் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஸோ அது அகைன் அது எந்த இடத்துல இருக்குதுங்கிறத பொறுத்து அதுக்கான வைத்தியம் பண்ணுவோம். மூணாவது cancer கட்டி, மலிக்னன்ட் கட்டின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து யூஸ்வலி இந்த பினைன் டியூமர் என்னென்னா அது கட்டி மட்டும்தான் இருக்கும், அது வந்து உள்ள ஊடுருவி போகாது. ஸோ மலிக்னன்ட் கட்டினா என்ன ஆகும் அப்படின்னா, இங்கேயும் cancer செல்ஸ் நிறைய செல்ஸ் நிறைய மல்டிப்ளை இருக்கும். பட் அது யூஸ்வலி வந்து டிஷ்யூஸை ஊடுருவி மற்ற இடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளேயே கீழே இன்ஃபில்ட்ரேட் ஆன மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸ்.
அது ஸ்ப்ரெட் ஆகும்.
ஆமாம், அங்கேயும் ஊடுருவும், மற்ற இடங்களுக்கும் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் difference between benign and malignant.
ஓகே.
So எப்போவுமே வந்து கிளினிக்கலாக எங்களுக்கு வந்து பினைன்க்கும் மலிக்னன்ட்க்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாலுமே கன்ஃபர்மேஷன் பண்ணுறது ஒரே டெஸ்ட் பயாப்சி தான். ஸோ அதனால் எப்போவுமே பயாப்சி எடுக்கணும்னு ஒரு டாக்டர் சொன்னாங்கன்னா இது நார்மலா இருக்கும்னு விட்டுறக்கூடாது. ஐயோ! இது கேன்சரா இருந்துருமோன்னு எடுக்காம விட்டுறக்கூடாது.
ஓகே.
ஸோ பயாப்ஸி தான் நமக்கு வந்து 2த்தையுமே நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி தெரியும். சில இடத்துல நம்ம கிளினிக்கலாவே தெரியும். ஸோ அப்ப டாக்டர் வந்து பயாப்ஸி அட்வைஸ் பண்ணலன்னா நம்ம விட்டுறலாம்.
இப்போ நீங்கள் இந்த பெனைன் டியூமர் சொன்னீங்க டாக்டர்.
ம்.
ஸோ அதை வந்துட்டு நம்ம சர்ஜரி மூலியமாக ரிமூவ் பண்ணிட்டா அது திருப்பி வராதுல்ல?
ம்.
ஐ மீன் லைக் cancer செல்ஸ்லாம் வந்து நம்ம என்னதான் வந்துட்டு எடுத்தாலும் திருப்பி வரதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் இங்கே இருக்குமா?
ம். வெரி ரேர்லி சில பினைன் கண்டிஷன்ல வந்து திரும்ப திரும்ப வரக்கூடிய சிச்சுவேஷன்ஸ் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்கு. அதாவது 1 ஆர் 2 பினைன் சிச்சுவேஷன்ஸ், அதாவது பினைன் கட்டியே வந்து நம்ம சர்ஜரி பண்ண பண்ண திரும்ப திரும்ப அதுக்கு பக்கத்திலேயே வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்து நமக்கு அடிஷ்னல் ட்ரீட்மெண்ட் வந்து ரேடியேஷனோ இல்ல சில மாத்திரை வடிவங்கள்ல கொடுக்கறப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
எல்லாமே ஜென்ரலா இல்ல. சில பர்ட்டிகுலர் சிச்சுவேஷன்ல.
இப்போ கேன்சர்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் டேப்லெட்ஸ் மூலியமா மட்டுமே கியூர் பண்ண முடியுமா? I mean without undergoing chemotherapy or radiation therapy.
So again வந்து நீங்க வந்து கேன்சர்னு ஒரு ஜென்ரலைஸ்டான டெர்ம் தான் யூஸ் பண்றீங்க. கேன்சர்லேயே வந்து பல வகை இருக்கு. டிஃப்ரெண்ட் இடத்துல இருக்கிறத பொறுத்து ஒவ்வொரு கேன்சருக்குமே ஒவ்வொரு கைட்லைன்ஸ் இருக்கு. ஸோ அந்தந்த கேன்சருக்கான வைத்தியம் தான் நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு சர்ஜரி பண்ற கேன்சருக்கு கீமோதெரப்பி குடுத்தா தப்பான வைத்தியம். கீமோதெரப்பி பண்ற கேன்சருக்கு ரேடியேஷன் குடுத்தா அது தப்பான வைத்தியம். ஸோ இந்தந்த கேன்சருக்கு இந்தந்த வைத்தியம் தான் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சில லங் கேன்சருக்கு அந்த லங் கேன்சரோட தன்மை வந்து மாத்திரைக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா, நாம வந்து மாத்திரை வடிவில குடுக்குறோம்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த கண்ட்ரோல்ல இருக்கிறதுக்கு.
ம்.
பட் அகைன் வந்து அது depends upon the stage. So என்ன ஸ்டேஜ்ல நம்ம மாத்திரை குடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து சில பிளட் கேன்சருக்கு நம்ம மாத்திரையும் குடுக்குறோம். ஒரு சில கைண்ட் ஆஃப் breast கேன்சருக்கு. பட் எல்லாத்துக்குமே வந்து ஜென்ரலைஸ்டா கேன்சர்னா கீமோதெரப்பி தான், கேன்சர்னா மாத்திரை தான், கேன்சர்னா சர்ஜரி தான் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு கேன்சரோட தன்மையும் அது எங்க இருக்கு, என்ன வகையான cancer, அத பொறுத்து எல்லா கேன்சருக்குமே ஒரு கைட்லைன்ஸ்ன்னு இருக்கு. ஸோ அந்த கைட்லைன்ஸ தான் நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்றோம்.
இப்போ கேன்சருக்குன்னு ட்ரீட்மெண்ட் டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது அவங்க ப்ராப்பராக கரெக்டான ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுறாங்க அப்படின்றத எப்படி வந்துட்டு நம்ம வெரிஃபை பண்ணுறது? லைக் அது ஆத்தென்டிக்காக அவங்க பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ இப்போ வந்து என்னன்னா, யூசுவலி இப்போ நம்மக்கிட்ட பேஷண்ட் வரவங்களே வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் எங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. உங்ககிட்ட நான் செகண்ட் ஒப்பீனியனுக்காக வரேன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்றவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து உங்க சொல்றது கரெக்ட்டா அப்படின்னு யோசிச்சு அடுத்து போறவங்களும் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ பேசிக்கலி என்னன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு 4, 5 பேத்துக்கிட்ட பார்ப்பாங்க. 6வதா நம்ம கிட்ட வருவாங்க. எதுக்காக அப்படின்னா, அவங்க நினைக்கிற வைத்தியம் வந்து இந்த டாக்டர் சொன்னா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ என்னன்னா, ஒரு டாக்டர் கிட்ட ஒரு பேஷண்ட் சொல்லும்போது, இந்த ட்ரீட்மெண்ட் சொன்னா நம்ம பார்க்கலான்னு ஒரு ப்ரீஃபிக்ஸ்டு மைண்டோட, அதாவது நம்ம அவங்க இந்த தான் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு போக வேண்டாம். ஸோ போயிட்டு அவங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ அவங்க வந்து இதுதான் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, கரெக்டாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுன்னா அதே மாதிரி ஆங்காலஜிஸ்ட் டாக்டர் கிட்டே இன்னொருத்தங்க கிட்ட செகண்ட் ஒப்பீனியன் வாங்குறதுல தப்பு கிடையாது.
ஓகே. ஸோ cancer விஷயத்தில் செகண்ட் தேர்ட் ஒப்பீனியன்ஸ் எடுக்கிறது தப்பு இல்லை.
வாங்கிக்கலாம். But only with oncologist.
Okay.
Sometimes என்ன அப்படின்னா, ஸோ எம்பிபிஎஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம எக்ஸ்போஸ் ஆயிருப்போம். ஸோ அதுக்கப்புறம் எம்டி ஆகட்டும், எம்எஸ் ஆகட்டும், அது படிக்கிறப்ப அந்த ஃபீல்டில் தான் நம்ம எல்லாமே கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து ஒரு பர்டிகுலர் cancer பற்றி தெரியணும் அப்படின்னா அந்த cancer டாக்டர் இன்னொருத்தர்கிட்டே கேட்கும் போது தான் அதுக்கான கரெக்டான பதில் வந்து நமக்கு இன்னும் நல்லா தெரியும், கம்பேர்ட் டு நம்ம எக்ஸ்போஷர் இல்லாதவங்களை காட்டிலும்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் தான் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா செகண்ட் ஒப்பீனியன் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
பட் என்னதான் நம்ம வந்து செகண்ட் தேர்ட் ஒப்பீனியன்ஸ் போனாலும் பேஷண்ட் வந்துட்டு அந்த மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்களே, இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தா இதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அது மாற்ற முடியாது இல்லையா அவங்க மைண்ட் செட்.
கரெக்டு. ஸோ இப்போ ஒரு டாக்டர் வந்து கீமோ கொடுத்து தான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு கைட்லைன்ஸில் இருக்குன்னா அதுதான் ஒரு 2 பேர் சொல்லுவாங்க. பட் சில பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ பக்கத்து வீட்டில் இருக்கவங்க டைரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணாங்க, இப்போ நல்லா இருக்காங்க, அதனால எனக்கும் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்கிறவங்களாம் வந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கட்டாயத்தினால சில பேர் வந்து மாற்றி பண்ணுறதும் இருக்குது. பட் ஆஸ் சச் என்ன கைட்லைன்ஸில் இருக்கோ அவங்களுக்கு எது அது கரெக்டாக நல்லதோ அது பண்ணிக்கிறது பெட்டர்.
இப்போ பிளான்ட் பேஸ்ட் டயட், இந்த கீட்டோஜெனிக் டயட்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த லோ கார்ப் ஃபுட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டா cancer செல்ஸ் வந்துட்டு அவ்வளோவா க்ரோ ஆகாது, அது அப்படியே ஸ்டாப் ஆகும், இல்லாட்டி cancer வரதே ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை டாக்டர்?
பேசிக்லி வந்து நல்லா வந்து ஒரு வெல் பேலன்ஸ்டு டயட், நல்லா வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நிறைய வந்து ஹை ஃபைபர் டயட்டு, அதாவது நார்ச்சத்துள்ள பொருட்கள், பழங்கள் இதெல்லாம் எடுத்தால் வந்து cancer வர்றதுக்கான ரிஸ்க் கம்மியாகுதுன்னு இருக்கே ஒழிய இந்த டயட்டை சாப்பிட்டா cancer சரியாகணும்னு எதுவுமே கிடையாது.
ஓகே.
ஸோ சில ஸ்டடீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மலக்குடல் புற்றுநோய் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கொலஸ்ட்ரால் ரிச் டயட், அதாவது கொழுப்பு நிறைந்த உணவுகள் உண்டாலோ, ஸோ நிறைய வந்து ஃப்ரைட் ஐட்டம், அதாவது ஆயிலி ஐட்டம் சாப்பிட்டாலோ, கம்மியாக பழம் காய்கறிகள் சாப்பிட்றவங்களுக்கு அதிகப்படியாக ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து as per previous research studies பிரகாரம் இருக்குது. பட் இந்த காய் சாப்பிட்டா இவங்களுக்கு cancer வராது, இந்த பழம் சாப்பிட்டா இவங்களுக்கு cancer வராது, இந்த வகையான உணவு வகைகள் சாப்பிட்டா இவங்களுக்கு cancer வராது அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
ஜென்ரலி ஒரு வெல் பேலன்ஸ் டயட் வந்து, வெல் பேலன்ஸ் டயட்னா நான் என்ன யூஸ்வலி நான் என்னோட பேஷண்ட் சொல்லுவேன்னா, உங்களோட டயட்டில் 5 cup of fruits and vegetables daily எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது சொல்லுவேன். ஸோ அது எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்லி பார்த்தீங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் நிறையா ஃபேட் ரிச் இதெல்லாமே நமக்கு கம்மியாயிரும். ஸோ அது நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்லி வந்து நம்ம ஒரு வெல் பேலன்ஸ் டயட் இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாவது உடற்பயிற்சி டெய்லியும் வந்து ஒரு 30 நிமிஷம் ஆஃப் உடற்பயிற்சி வந்து வாரத்தில் 5லேருந்து 6 நாள் பண்ணுறது. இந்த 2 ஃபேக்டருமே வந்து cancer வரதுக்கான ரிஸ்க்கை கொஞ்சம் குறைக்கும். பட் இதெல்லாம் பண்ணால் வரவே வராதுங்கிறது எதுவுமே இது வரைக்கும் இல்லை.
ஓகே. இப்போ cancer பாசிட்டிவாக இருக்கிற பேஷண்ட் வந்துட்டு என்ன மாதிரி டயட் ஃபாலோ பண்ணலாம்?
ஸோ இப்போ cancer வந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன டயட் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதை வந்து நம்ம வந்து 3ஆ பிரிக்கலாம்.
ம். ஆமா.
ஒன்று cancer ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க, ஒன்று வந்து இப்போ தான் cancer diagnosis ஆயிடுச்சு, இன்னும் ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கல, ஸோ அது ஒன்று. ரெண்டாவது cancer ட்ரீட்மெண்ட்டில் இருக்கவங்க, இன்னொன்று cancer treatment முடிஞ்சவங்க.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நாம் வந்து cancer இருக்குது அப்படின்னு ரிவீல் பண்ண உடனே ஃபஸ்ட்டு கொஸ்டின் எல்லா பேஷண்ட்டும் கேட்குறது, டாக்டர் நாங்கள் இனிமேல் என்ன சாப்பிட்றது, என்ன டயட் சாப்பிடலாம் சொல்லுங்கள், ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 4 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், வேறு என்ன சாப்பிடலாம், இல்லை நாங்கள் எதாவது சாப்பிட்டு கண்ட்ரோல் ஆகுதான்னு பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாமா? ஸோ இதுதான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஆஃப் the patient வந்து இந்த கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ நான் அவங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஹைலி, அதாவது இப்போ சுகர் இருக்குது அப்படின்னா அவங்க சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அவங்களுக்கு சுகர் இல்லை அப்படின்னா ஜஸ்ட் வந்து ரெகுலர் சுகர்ஸ் அவங்க ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சுத்தமாக வந்து நிறைய பேர் கேட்பாங்க, சுகரே வந்து சாப்பிட்றது விட்டுறோம் டாக்டர், சுகர்னால தானே cancer செல்ஸ் வளருது. அப்படி கிடையாது. நம்ம செல்ஸில் வந்து எல்லா இதுவுமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சஃபிஷியண்ட்டாக தேவைப்படுது. அதிகப்படியான சுகர்ஸ் நம்ம சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஐஸ்கிரீம், நிறைய கேக்ஸ், நிறைய பேஸ்ட்ரீஸ், நிறைய வந்து ஜூஸ், சுகர் ஆட் பண்ணி சாப்பிட்ட ஜூஸ், கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி நிறைய சாப்பிடக்கூடாது. பட் ஆஸ் சச் நம்ம ரொட்டீனாக டயட்லேயே இருக்கிற பழத்தில் இருக்க சுகர்ஸ் அதெல்லாம் வந்து it's not harmful. But அதுவே சுகர் பேஷண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னா அவங்களுக்குமே வந்து நம்ம பழங்கள்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணிட்டு சொல்கிறோம். ஸோ பேசிக்கலி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலர் டயட் சாப்பிடலாம். அதிகப்படியான எண்ணெய், ப்ராசஸ்டு ஃபுட் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடக்கூடாது. வீட்டில் சமைச்ச உணவுகள் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டெய்லி ஒரு 5 cups of vegetables and fruits எடுத்துக்கணும். ஸோ இதுதான் வந்து அந்த cancer கண்டுபிடிச்சதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதும் இதே தான்.
ஓகே.
ஸோ டியூரிங் cancer treatment அப்போ அகைன் நம்ம என்ன கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுங்கிறத பொறுத்து சில மாறுபாடுகள் மாறுபடும். ஸோ ஜென்ரலாக வந்து என்ன அப்படின்னா ரெட் மீட், அதாவது சிவப்பு மீட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ரெட் மீட் வந்து எது எதுலலாம் ஹையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன், போர்க், பீஃப். ஸோ இந்த ரெட் மீட் வந்து நிறையா சாப்பிட்றவங்களுக்கு குடல் புற்றுநோய் வருவதற்கான ரிஸ்க் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறனால யூஸ்வலி இந்த கோலான் cancer, அந்த குடல் புற்றுநோய் இருக்கவங்களுக்கு, ஸ்டொமக் cancer இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரெட் மீட் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். அதாவது மட்டன், போர்க், பீஃப் இதெல்லாம். பட் அவங்களுக்கு எல்லாமே சிக்கன், முட்டை, நான் வெஜிடேரியனில் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீட்ஸ் எல்லாமே சாப்பிடலாம் அப்படிங்கிறது சொல்லிடுவோம்.
எல்லாமே வீட்ல சமைச்ச உணவுகள் சாப்பிட சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து சர்ஜரி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, எக்ஸப்ட் அவங்க வந்து வயிற்று சம்மந்தமாக சர்ஜரி பண்ணுறது, அது வந்து டாக்டர்ஸே அட்வைஸ் பண்ணிடுவாங்க, என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு. ஸோ பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. அகெயின் ரேடியேஷன் தெரப்பி அப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, எக்ஸப்ட் இந்த தலைப்பகுதி கழுத்து பகுதிக்கு ரேடியேஷன் எடுத்திருக்கவங்க மட்டும் காரம் சாப்பிட முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து காரம் இல்லாமல் சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி வயிற்று பகுதிக்கு ரேடியேஷன் எடுக்கும்போது அதிகப்படியான காரம் புளிப்பு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சில பேர்த்துக்கு லூஸ் மோஷன் ஆகலாம். அந்த சமயத்துலேயும் கொஞ்சம் காரம் புளிப்பு கம்மி பண்ண சொல்லுவோம். அது வந்து டெம்பரவரியாக அந்த சைடு எஃபெக்ட்ஸ் குறைக்கிறதுக்காக. மற்றபடி வந்து இந்த டயட் சாப்பிட்றனால சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது cancer சரியாயிரும், இந்த டயட் சாப்பிட்றனால தொந்தரவுகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இன் கீமோதெரப்பி அப்போ பார்த்தீங்கன்னா என்ன வகையான கீமோதெரப்பிங்கிறது பொறுத்து என்ன வகையான கேன்சருக்கு அவங்க கீமோதெரப்பி எடுத்துக்கிறாங்கன்னு இருக்குது. ஸோ வெள்ளை அணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்கப்ப அந்த சமயத்தில் சமைக்காத உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ சமைக்காத உணவுகள் என்னென்னா ஜூஸு, அந்த மாதிரி கஷாயம், பச்சிலை கஷாயம், இந்த லெமன் ஜூஸ், அந்த மாதிரி ஜென்ரலாக அந்த வெள்ளை அணுக்கள் குறைஞ்சிருக்க சமயத்தில் ஃப்ரூட்ஸும் ஜூஸும் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். ஏன்னா சம்டைம்ஸ் என்னென்னா அதை மேக் பண்ணுற ப்ராசஸ்லேயே நார்மல் கிருமி எல்லாமே வந்து அதில் கலக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட இம்யூனிட்டி ஜென்ரலாகவே கம்மியாக இருக்கும். அந்த சமயத்தில் அந்த சின்ன கிருமி கூட அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷனாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ
பட் அந்த டைம்ல வந்து ராவா ஏதாவது சாப்பிடலாமா? Like
அதுதான் அந்த சமயத்தில் ராவாக சாப்பிடக்கூடாது. ஸோ வெள்ளை அணுக்கள் கம்மியாக இருக்கிற பட்சத்தில்.
okay
மற்றபடி ஜென்ரலி வந்து most of the well balance diet, அதாவது சரியான விகிதத்தில் இருக்கிற டயட் வந்து ஜென்ரலி அட்வைசபிள். வீட்டில் சமைச்ச உணவுகள் சாப்பிட சொல்லுவோம்.
okay.
இப்போ அதே மாதிரி இப்போ இன்றைக்கி காலையில் செய்கிறாங்க, அடுத்த நாள் வச்சுருந்து சாப்பிட வேணாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். இதெல்லாமே வந்து கிருமிகள் ஃபார்ம் ஆகி அதனால் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அன்னன்னைக்கு சமைச்ச உணவுகள் அன்னன்னைக்கே சாப்பிடணும்.
Thank you so much doctor. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. cancer பற்றி ஒரு அவேர்னஸே நீங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். Thank you so much for sharing.
Thank you, thank you.